அன்பு சொந்தங்களே, நம்மளுடைய சேனலை பார்க்குற அனைத்து சொந்தங்களும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னை நேசித்தவள் பாகம் 12. சொல்லு செல்வி, உன்னை எப்படி தனியாக பார்க்குறது என்று மறுபடியும் கேட்டவனை பார்த்து குறும்பாக சிரித்தவள், இப்போ என்னமோ நம்ம கூட 100 பேர் இருக்கிற மாதிரி பேசுகிற என்று சொல்லிவிட்டு வாய்ப்பொத்தி சிரிக்க, ஏ செல்வி, அப்படின்னா இனிமேல் இங்கேயே பார்க்கலான்னு சொல்கிறியா என்று ஆர்வத்துடன் கேட்டான் தேவன். ஐயோ போ போ, நான் ஒன்றும் அப்படி சொல்லலை என்று ஓடியவளை மறித்து நின்று, நாளைக்கு இதே நேரம் இங்கே வந்து உனக்காக காத்திருப்பேன் செல்வி, நீ கட்டாயம் வரணும், இல்லைனா எவ்வளவு நேரமானாலும் இங்கேயே இருப்பேன், வீட்டுக்கு போக மாட்டேன். அப்புறம் உனக்காக நான் ஒன்று வாங்கி வச்சிருக்கேன், நாளைக்கு நீ வந்ததும் அதை தருவேன் என்று தன் காதலை மறைமுகமாக சொல்லியே விட்டான் தேவன். சில நொடிகள் மௌனத்திற்கு பிறகு சரி என்று தலையசைத்துவிட்டு நகர்ந்தவளை மறித்து நின்ற தேவன், செல்வி, இத்தனை நாளாக உன் பின்னாடியே அலைஞ்சேனே, உனக்கு இரக்கமே இல்லையா என்று கேட்டதும், அதான் நாளைக்கே வாரேன்னு சொன்னேன்ல, அப்புறமா ஏன் சும்மா சும்மா வழியை மறித்து நிற்கிற என்று கூறியபடி குழப்பத்துடன் நிமிர்ந்தவள் தேவன் தன் உதடுகளை தாபத்துடன் பார்ப்பதை பார்த்து ஏச்சி என்று வெட்கத்துடன் விலகினாள். என்னச்சி வா செல்வி, ஒன்னே ஒன்றுதான் என்று அவள் கையை பிடித்து இழுத்து தன் நெஞ்சில் சாய்த்தவன் அவள் திமிரி விடுபடும் முன் சட்டென்று குனிந்து அவளுக்கு முத்தமிட்டான். இத்தனை நாட்களாக பார்த்து பார்த்து ஏங்கியது கைக்கு கிடைத்த சந்தோஷத்தை அவளை அணைத்து கொண்டு ஆழமாக முத்தமிட்டான். முதலில் மறுத்து மிரண்டவள் நேரம் செல்ல செல்ல தன்னை அவன் மூச்சு தன்னோடு கலக்க வழிவிட்டாள். நேற்று வரை இரு துருவமாக இருந்தவர்கள் இன்று மூச்சுடன் மூச்சாக கலந்தார்கள். தேவன் தனது முதல் முத்தத்தில் மயங்கினாள். பட்டென்று அவனிடமிருந்து தன் உதடுகளை பிடுங்கிக் கொண்டு அணைத்திருந்த அவன் நெஞ்சில் கை வைத்து தள்ளிவிட்டு வெட்கத்துடன் ஓடினாள் செல்வி. ஏய் ஏய் செல்வி என்று அவள் பின்னாலேயே ஓடி வந்த தேவன் யாரோ எதிர் திசையில் வருவதை பார்த்து நாளைக்கு மறக்காம வந்துடு, காத்திருப்பேன் என்று அவளுக்கு மட்டும் ரகசியம் சொல்லிவிட்டு கிளம்பினான். மறுநாள் காலை 5 மணிக்கெல்லாம் வழக்கம் போல விழிப்பு வந்தது இவனுக்கு. ஆனால் எழுந்திருக்கத்தான் முடியவில்லை. யுவதி எப்போதும் எக்ஸ்ட்ராவாக பயன்படுத்தும் இரு தலையணைகள் காணாமல் போயிருக்க அவை இருந்த இடத்தில் பதிலாக யுவன் இருந்தான். யுவன் படுத்திருக்க ஒரு கழுத்து படுத்து அவன் நெஞ்சில் முகத்தை வைத்து பாதி உடல் அவன் மீது படர்ந்திருக்க ஒரு காலை நீட்டி ஒரு காலை மடக்கி அவன் கால் மீது போட்டிருந்தாள் யுவதி. யுவனுக்கு புதிதாக அனுபவிக்கும் ஏசியின் குளிரும் யுவதியின் அணைப்பும் சேர்ந்து உடலை பக்கென்று பற்றி கொள்ள வைத்தது. அவன் மீது கிடந்த யுவதியின் மடங்கியிருந்த காலை இன்னும் சற்று மேலேற்றினால் யுவன் கதை கந்தலாகிவிடும். ரொம்ப சிரமப்படுத்தியது அவனது உணர்வுகள். எப்படியாவது எழுந்துவிட வேண்டும் என்று முயன்று தன் நெஞ்சிலிருந்த அவள் கையை எடுத்து தலையணையை வைக்க அது மீண்டும் நகன்று அவன் நெஞ்சில் வந்து ஒட்டி கொண்டது. என்னடா இது சோதனை என்று நினைத்தபடி இவன் மெதுவாக தன் உடலை நகர்த்தி அவளிடமிருந்து விடுபட முயன்றான். அப்போது இப்ப ஏன் எழுந்திருக்கிறாய் என்ற யுவதியின் தெளிவான குரல் கேட்டு திகைத்து போய், நீ முழிச்சுதான் இருக்கியா யுவதி என்றான். ஆமாம், பின்ன இப்படி ஒரு மாமனை வச்சுக்கிட்டு தூங்கவா முடியும் என்று யுவதி சொன்னதும் யுவன் குழப்பமாகி போனான். இவ்வளவு அழகான பொண்டாட்டியை பக்கத்தில் வச்சுக்கிட்டு நானே தூங்கும்போது என் நேரமும் சண்டைக்கு தயாராக இருக்கிற இவன் ஏன் தூங்கலை? அதை அவளிடமே கேட்டான். ஏண்டா தூங்கலை? அவன் நெஞ்சில் இருந்து தலையை தூக்கி அவன் முகத்தை பார்த்து, உன்னை பற்றி தெரியாத வரைக்கும் என் மாமா நல்லவருன்னு நினச்சேன். இப்போதான் நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு தான் எனக்கு தெரிஞ்சு போச்சே. இனிமே உன்னை கண்காணிச்சுக்கிட்டே இருந்தால் தானே நல்லது. அதான் தூங்கலை. தூங்குனதும் நீ எழுந்திருச்சு போயிட்டா என்ன பண்ணுறது? காலையிலே யுவன் நெஞ்சில் முள்ளாக தைத்தது அவள் வார்த்தைகள். தனது அந்த ஒரு நாள் நடத்தையால் இவள் தன்னை நம்பவில்லை என்று உள்ளம் வருந்தினான். இவ மட்டுமே என் வாழ்க்கை என்பதை இவ ஏன் புரிஞ்சிக்கவே இல்லை. ஆனால் யுவதியோ செய்வதையெல்லாம் செய்துவிட்டு யுவதியை கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று ஒரு வார்த்தை கூட சொல்லாத யுவனை விட்டு கொஞ்ச நேரம் விலகினால் கூட அவன் தன்னை மறந்து விடுவானோ என்று பயந்தான் இருந்தது. இருவர் மனதிலும் காதல் தழும்பிக் கொண்டு இருந்தாலும் அவர்களின் சிந்தனை வேறு வேறாக இருந்தது. அவர்களுக்கு நடுவே இருப்பது இரும்பு திரை என்று இருவரும் நினைத்தார்கள். ஆனால் அது பூக்களால் செய்யப்பட்ட பூவேலி என்று இருவருமே கண்டுகொள்ள மறுத்தனர். யுவன் அமைதியாக அப்படியே படுத்து கிடந்தான். அவன் மனநிலை அவனது உணர்வுகள் எழுச்சியை துவள வைத்திருந்தது. யுவன் தன் அணைப்பை விடவில்லை. இருவருமே நெஞ்சு நிறைய காதலை நிரப்பிக்கொண்டு விழித்து கிடந்தனர். சற்று நேரம் கழித்து யுவன் லேசாக புரண்டு படுத்து மூடியிருந்த அவள் கண்களை பார்த்தபடி, யுவதி, எனக்கு ஒரு கேள்வி பதில் வேணும் என்றான். கண்களை திறக்காமலேயே கேளு என்றாள். என் மேலே கொடுத்த போலீஸ் கம்ப்ளைண்ட்ல நீயா முழு மனசோட கையெழுத்து போட்டியா, அல்லது உன் அண்ணனுங்க வற்புறுத்தி கையெழுத்து போட சொன்னானுங்களா? இத்தனை நாள் நெஞ்சை செல்லாக அரித்து கொண்டிருக்கும் விஷயத்தை கேட்டே விட்டான் யுவன். போலீஸ் கம்ப்ளைண்ட் விஷயத்தில் வீரனின் வற்புறுத்தல் தான் அதிகம் என்றாலும் யுவதியின் வீம்பு பிடித்த மனது அதை ஒத்துக்கொள்ளாமல், ஆமாம், நான் தான் என் முழு சம்மதத்தோடு கையெழுத்து போட்டேன். பின்ன நீ பண்ணதுக்கு சும்மாவா விட முடியும்? பஞ்சாயத்தில் பனிஷ் பண்ணனாலும் சட்டம் மூலமாக உன்னை பனிஷ் பண்ணணும்னு நினச்சேன். அதான் நல்லா ஸ்ட்ராங்காக எழுதி கொடுத்தேன் என்று யுவதி குரலில் எந்தவித வருத்தமும் இல்லாமல் சொல்ல யுவன் கண்களை மூடி திறந்தான். மூடும்போது நிர்மலமாய் இருந்த கண்கள் திறக்கும்போது சிவப்பை பூசிக்கொண்டிருந்தது. எவ்வளவு நேரம் அவளை நோகடிக்க கூடாது என்று அணைத்திருந்தவன் அவளை முரட்டுத்தனமாக உதறிவிட்டு எழுந்தான். அவன் உதறி தள்ளிய வேகத்தில் கட்டிலில் மறு ஓரமாய் போய் விழுந்த யுவதி திகைப்புடன் எழுந்து அமர கட்டிலிருந்து இறங்கி நின்ற யுவன் அவளை திரும்பி பார்த்து, நெஞ்சில் இவ்வளவு வஞ்சத்தை வச்சிருக்கிறவ அப்புறம் ஏண்டி என்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்ச? இன்னும் ஸ்ட்ராங்காக கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு என்னை நிரந்தரமாக ஜெயிலில் வச்சுட்டு நீ வெளிநாட்டுக்கு போக வேண்டியது தானே? ஏன் என்னை கல்யாணம் பண்ணி என் உயிரை எடுக்கிற? எவ்வளவு கட்டுப்படுத்தியும் முடியாமல் வார்த்தைகளை கொட்டிய யுவன் கதவை திறந்து கொண்டு அறையிலிருந்து வெளியேறினான். ஏன் என்னை கல்யாணம் பண்ணி என் உயிரை எடுக்கிற? இந்த வார்த்தை யுவதியின் காதுகளில் மறுபடியும் மறுபடியும் ஒலித்தது. அப்போ நெசமாவே மாமாவுக்கு என்னை பிடிக்கலையா? அப்புறமா ஏன் அன்னைக்கு நீ தான் வேணும்னு சொல்லி அவ்வளவு ஆசை ஆசையா பண்ணாரு? நான் நல்லாதானே இருக்கேன், என்னை ஏன் மாமாவுக்கு பிடிக்கல? யுவதியின் பிள்ளை மனம் தன் வார்த்தைகள் அவனை காயப்படுத்தியதை அறியாமல் அவன் சொன்ன ஒரு வார்த்தைக்கு ஆயிரம் அர்த்தங்களை தேடியது. வெளியே போன யுவன் பல் தேய்த்து தோட்டத்து குளியல் அறையில் குளித்துவிட்டு வரும்போது எதிரே வந்த பஞ்சவர்ணம், ராசு நம்ம சிவா ஃபோன் பண்ணுச்சுப்பா. கோயிலில் கல்யாணம் நடந்ததால் நேற்று அது வரக்கூடாதாம். இன்னைக்கு மதியானம் சாப்பாட்டுக்கு அவ வீட்டுக்காரோட கூட வரேன்னு சொல்லிருச்சு. மாமியாருக்கு மேலுக்கு சுகமில்லையாம், அதனால் இன்னைக்கு ராவே கிளம்பிடுவேன்னு சொன்னா. நீ எங்கேயும் போகாமல் வீட்டிலேயே வந்துடு ராசா என்று சொல்ல யுவனுக்கு இருந்த மனநிலையில் தன் மகளையும் மருமகனையும் சந்தோஷத்துடன் எதிர்கொள்ள முடியாது என்று தோன்றியது. இல்லைம்மா, இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலையாக மதுரை வர போகணும். சிவா வந்தால் கவனித்து அனுப்புங்க. நான் இன்னும் 2 நாள் கழித்து கோயம்புத்தூர் போய் அவங்க எல்லாரையும் பார்த்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு வீட்டுக்குள் நுழைந்தான். யுவன் உடை மாற்ற அறைக்குள் நுழைந்த போது யுவதி படுக்கையில் இல்லை. பாத்ரூமில் தண்ணீர் சொட்டும் சப்தம் கேட்டது. யுவன் உடையை மாற்றிக்கொண்டு யுவதியின் அலமாரியை திறந்து அன்று இவன் அடுக்கி வைத்த துணிகளுக்கு இடையே இருந்த ஒரு பெரிய கவரை எடுத்து ஒரு சிறிய லெதர் பையில் வைத்துக்கொண்டு வெளியே வந்தான். சின்னம்மா கொடுத்த காப்பியை பருகிவிட்டு யுவதியும் எழுந்துட்டா என்ன வேணும்னு கேட்டு கொடுங்க, கவனமாக பார்த்துக்குங்க என்று கூறிவிட்டு வெளியே வந்தவன் வாசலுக்கு அருகில் இருந்த தனது வேகன் ஆரை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். அவன் மதுரைக்கு சென்றதும் மதுரையில் இருந்த தனது நண்பன் ஒருவன் உதவியுடன் மாணவர்களை படிப்பதற்கு வெளிநாடு அனுப்பும் ஒரு கன்சல்டிங் நிறுவன அதிகாரியிடம் யுவதியின் பேப்பர்களை காட்டி யோசனை கேட்டபோது யுவதி தன் கல்லூரி நண்பர்கள் மூலமாக விசா எடுத்துவிட்டிருந்ததால் படிப்புக்காக வெளிநாடு செல்வது சுலபம் என்றார் அந்த அதிகாரி. தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.